அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் சகோதரி jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் முஹர்ரம் வினாடி வினா என்ற தலைப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி 15, முஹர்ரம் 9ஆம் நாளும் நோன்பு நோற்க காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ அதிகமான நன்மைகள் கிடைப்பதற்கு, ஆப்ஷன் பி அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, ஆப்ஷன் சி யூதர்களுக்கு மாறு செய்வதற்கு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி யூதர்களுக்கு மாறு செய்வதற்கு. கேள்வி 16, ஆஷுரா நோன்புடன் தொடர்புடைய நபி யார்? ஆப்ஷன் ஏ நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். கேள்வி 17, ஆஷுரா தினத்தன்று கொல்லப்பட்ட கொடுங்கோல் மன்னன் யார்? Option A Namrud, option B Fir'aun, option C Hajjaj. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஃபிர்அவுன். கேள்வி 18, முஹர்ரம் 10ஆம் நாள் ஃபிர்அவுன் எவ்வாறு கொல்லப்பட்டான்? ஆப்ஷன் ஏ நீரில் மூழ்கடிக்கப்பட்டு, ஆப்ஷன் பி பூமியில் புதைக்கப்பட்டு, ஆப்ஷன் சி நெருப்பில் கருகப்பட்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நீரில் மூழ்கடிக்கப்பட்டு. கேள்வி 19, ஆஷுரா நோன்பின் நோக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ மூசா நபிக்கு உதவியதால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, ஆப்ஷன் பி ஃபிர்அவுனிடமிருந்து இஸ்ரவேலர்கள் காப்பாற்றப்பட்டதால், ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. கேள்வி 20, ஆஷுரா நாளன்று நோன்பு நோற்பதின் நன்மைகள் என்ன? ஆப்ஷன் ஏ முன் வருடத்தின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன, ஆப்ஷன் பி முன் வருடத்தின் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஆப்ஷன் சி இந்த வருடத்தின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முன் வருடத்தின் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. கேள்வி 21, ஆஷுரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய டேஷுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான். புகாரி 1976 படி. ஆப்ஷன் ஏ ஓராண்டு பாவத்திற்கு, ஆப்ஷன் பி இரண்டாண்டு பாவத்திற்கு, ஆப்ஷன் சி முந்தைய மற்றும் பிந்தைய ஆண்டு பாவத்திற்கு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓராண்டு பாவத்திற்கு. கேள்வி 22. இஸ்லாமியர்களுக்கு முன்னரே ஆஷுரா நாளை விமர்சையாக கொண்டாடியவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ மூசா நபி சமுதாயத்தினர், ஆப்ஷன் பி ஹாரூன் நபி சமுதாயத்தினர், ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. கேள்வி 23. யூதர்களும் ஆஷுரா நாளை கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ அவர்களுடைய நபியான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றதால், ஆப்ஷன் பி அவர்கள் ஃபிர்அவுன் இடமிருந்து காப்பாற்றப்பட்டதால், ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. கேள்வி 24. கர்பலா யுத்தத்தில் யார் கொல்லப்பட்டதை துக்க நாளாக ஷியா முஸ்லிம்கள் அனுஷ்டிக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி 25. ஒருவரின் மரண நாளை துக்க நாளாக வருடா வருடம் அனுஷ்டிப்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதா? ஆப்ஷன் ஏ ஆம், ஆப்ஷன் பி இல்லை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இல்லை. நேயர்கள் ஆவலுடன் கேட்ட உங்களுக்கான கேள்விகள் இதோ. கேள்வி 1. இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்த கொடுங்கோல் மன்னன்கள் 3 பேரின் பெயர்களை குறிப்பிடுங்கள். கேள்வி 2. ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் எத்தனை அத்தாட்சிகளை காட்டினான்? கேள்வி 3. ஃபிர்அவுன் மூழ்கடிக்கப்பட்டதை அறிவிப்பு செய்யும் திருக்குரான் வசனம் எது? இதற்கான பதில்களை இந்த வார இறுதிக்குள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். உங்களில் எத்தனை பேருக்கு இதற்கான பதில் தெரிந்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவு பெறுகிறது. மீண்டும் வேறு ஒரு தொகுப்புடன் உங்கள் அனைவரையும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.